சான்ஸே இல்லை, வேறு லெவலில் இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பார்த்தீங்களா, காலிஃபிளவர் வச்சு தான் இன்றைக்கி நம்ம டிஷ் செய்ய போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சைட் டிஷ். இது நீங்கள் சப்பாத்தி, புலாவ், பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். நல்ல ஒரு கிரேவி. ஸோ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் காலிஃபிளவர் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த பாருங்கள், சின்ன சின்னதாக பீசஸாக ஒரு சின்ன சின்ன பூவாக கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் ஒரு 3 நிமிஷம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ஸோ இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள். ஜஸ்ட் லைட்டாக இதை பெரட்டி வச்சிடலாம். ஸோ இதை பெரட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை எடுத்து வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம காலிஃபிளவர் பீசஸை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு பேனில் ஜஸ்ட் நான் வந்து ஒரு 3-4 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுறேன். ஸோ இந்த பீசஸை அப்படியே நம்ம பேனில் மாற்றிடலாம். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சு ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் அது நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணணும். cauliflower recipes பார்த்தீங்கன்னா நானுமே நிறைய செஞ்சுருக்கேன். அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக அது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு நீங்கள் வீட்டில் யூஸ்வலாக காலிஃபிளவர் செஞ்சீங்கன்னா என்ன மாதிரி ரெசிபீஸ் நீங்கள் வீட்டில் செய்வீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ 5 நிமிஷம் காலிஃபிளவர் நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த காலிஃபிளவரை ஒரு வேறு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணோம். அதுக்கு சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம வந்து வதக்கணும். ஸோ ஒரு அதே பேனில் நான் வந்து இப்போது 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ இதில் நம்ம இந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு பீஸ் பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4-5 கிராம்பு, 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஜஸ்ட் ஃபஸ்ட் இதை நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி போடுறேன். ஜஸ்ட் ஒரு ரஃப்பாக சாப் பண்ணால் போகிறோம். இதில் 6 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி ரஃப்பாக சாப் பண்ணி போடுறேன். ஸோ இது எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம சாட்டே பண்ணணும்.
ஸோ வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் ஆக தேவையில்லை. லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் அந்த டிரான்ஸ்லூசண்ட்டாக வந்த பிறகு அடுத்து இதில் ஒரு 15 முந்திரி பருப்பு அதை சேர்க்க போகிறேன். ஸோ முந்திரி பருப்பு சேர்த்தா உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் நல்லா ரிச்சாக க்ரீமியாக இருக்கும். ஸோ ஒரு 5 நிமிஷம் வெங்காயத்தை சாட்டே பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு பெரிய தக்காளியை ரஃபாக சாப் பண்ணி சேர்க்குறேன். 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை கம்ப்ளீட்டாக கூல் பண்ணணும். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ நான் இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம நல்லா இதை மையாக அரைச்சிக்கணும். இப்போ இதில் ஜஸ்ட் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நான் அரைக்க போகிறேன். ஸோ நம்மளோட மசாலா பேஸ்ட் நல்லா அரைஞ்சிருச்சு. இது நான் வந்து வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அடுத்து ஒரு அகலமான கடாயில் நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஸோ எண்ணெய் லைட்டாக சூடான பிறகு இதில் 1 டீஸ்பூன் ஜீரகம். ஸோ ஜஸ்ட் லைட்டாக அதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் இந்த அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட் இதை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது வந்து ஃப்ளேம் லோலியே வச்சு செய்யுங்க, இல்லைன்னா ரொம்ப தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே நம்ம இந்த மசாலாவை கொஞ்சம் ஒரு 2 to 3 minutes நல்லா இதை வதக்கணும். ஸோ 2 நிமிஷம் கழித்து இப்போ மற்ற மசாலா பவுடர்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், இது காஷ்மீரி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், அடுத்து 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் உப்பு போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ மசாலாஸ் எல்லாம் சேர்த்த பிறகு பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். ஸ்பைஸ் பவுடர்ஸ் எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகிருக்கு மசாலாவில். லோ ஃப்ளேம்லேயே இதை செய்யுங்க. ஸோ மசாலா பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ நான் இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி ஓரளவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ண காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இதோட நான் வந்து ஜஸ்ட் ஒரு 1/2 கப் வேக வச்ச ஃப்ரெஷ் பட்டாணி அதையும் சேர்க்குறேன். ஸோ பட்டாணியும் காலிஃப்ளவர் சேர்த்த பிறகு ஜஸ்ட் லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம் அதை. அடுத்து இதில் ஜஸ்ட் ஒரு 1/2 கப் தண்ணி ஊற்ற போகிறேன். ஸோ நம்மளுக்கு காலிஃப்ளவர் வந்து பாதிவாசி குக் ஆகிருக்கு. ஸோ இப்போ கடாயை மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் லோ ஃப்ளேமில் நம்ம காலிஃப்ளவரை கம்ப்ளீட்டாக குக் பண்ணோம். 10 நிமிஷம் கழித்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. எண்ணெய் லேசாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சமாக கசூரி மேத்தியும் நல்லா க்ரஷ் பண்ணி இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இதையும் சேர்த்துடலாம். ஸோ உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட cauliflower கிரேவி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. cauliflower கிரேவி அருமையாக வந்திருக்கு. இப்போ நான் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்தது என்னங்க, இப்போ நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். காலிஃப்ளவர் கிரேவியை டேஸ்ட் பண்ண வேண்டாமா? சூடாக சப்பாத்தியில் போட்டு இப்போ டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் எப்படி இருக்கு. சான்ஸே இல்லை, வேறு லெவலில் இருக்குது. காலிஃப்ளவர்லாம் அவ்வளோ நல்லா அந்த ஃப்ளேவர்ஸ் அப்சார்ப் பண்ணியிருக்கு. அண்ட் சப்பாத்திக்கு பர்ஃபெக்ட் காம்பினேஷன். அவ்வளோ க்ரீமி, அவ்வளோ ரிச்சாக, சான்ஸே இல்லைங்க. செம்ம காம்பினேஷன். நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணணும். காலிஃப்ளவர் மார்க்கெட்டில் கிடச்சதுன்னா கண்டிப்பாக உடனே வாங்கிட்டு வந்து இந்த கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருமே சூப்பராக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.